தலித் கிறிஸ்தவர்களுக்கு தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பிற்கான இடஒதுக்கீட்டை நான்கு புள்ளி ஆறு சதவீதத்தை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என அனைத்து தலித் கிறிஸ்தவர்கள் சமூக நீதிக்கான கூட்டமைப்பின் சார்பில் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அனைத்து தலித் கிறிஸ்தவர்கள் சமூக நீதிக்கான கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் மேரி ஜான் உள்ளிட்ட தலைவர்கள் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசும்போது, இரண்டாயிரத்து பதினொன்று இந்திய மக்கள் தொகை கணக்கின்படி தமிழ்நாட்டில் கிறிஸ்தவ சிறுபான்மை மக்கள் ஆறு புள்ளி இரண்டு சதவீதம் மிக பெரும்பான்மையாக உள்ளது எனவும் தமிழ்நாட்டில் மொத்த கிறிஸ்தவர்கள் ஆறு புள்ளி ஒன்று இரண்டு சதவீதம் பேர், இதில் தலித் கிறிஸ்தவர்கள் சுமார் நான்கு புள்ளி ஆறு சதவீதம், மற்ற கிறிஸ்தவர்கள் ஒன்று புள்ளி ஐந்து இரண்டு சதவீதம் உள்ளனர். தற்போது தலித் கிறிஸ்தவின் மக்கள் தொகை அதிகமாக உள்ளனர். ஆகவே தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிற்கான இடஒதுக்கீட்டில் கிறிஸ்தவர்கள் மக்கள் தொகைக்கேற்ப அவர்களுக்கு நான்கு புள்ளி ஆறு சதவீதம் உள் ஒதுக்கீடு அளிக்க வேண்டும் என தமிழக முதல்வரிடம் கோரிக்கை வைக்கிறோம். மேலும் இதற்கான தமிழக அரசு தனி சட்டம் இயற்ற வேண்டும். நடக்க இருக்கிற மானிய கோரிக்கையில் இதற்கான அறிவிப்பு வெளியாக காத்திருக்கிறோம் எனவும் இது தொடர்பாக அனைத்து கட்சி தலைவர்களிடமும் ஆதரவு தெரிவிக்க உள்ளோம். இது தொடர்பாக மாநிலம் முழுவதும் கையெழுத்து இயக்கம் ஆரம்பிக்கப்பட உள்ளோம் என தெரிவித்தார்.
அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கிற பத்திரிகை, தொலைக்காட்சி, சமூக ஊடக ஊடகத்தை சார்ந்திருக்கிற நண்பர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய வணக்கத்தையும் நன்றி உணர்வோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் யார் என்பதை முதலிலே நான் தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். நாங்கள் எல்லாம் தமிழகத்தின் பலவேறு பகுதிகளிலே இருக்கிறவர்கள். குறிப்பாக தலித் கிறிஸ்தவர்களுடைய வாழ்வுரிமைக்காக குரல் கொடுப்பவர்கள். அதிக நிலைகளிலே நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள். ஒருவேளை பல இயக்கங்களாக, திருச்சபைகளாக நாங்கள் பலவேறு முயற்சிகளை எடுத்திருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் அதை அறிந்திருப்பீர்கள். இப்பொழுது நாங்கள் இயக்கங்கள், திருச்சபைகள் என்று ஒன்று சேர்ந்து ரோமன் கத்தோலிக்க திருச்சபை, தென்னிந்திய திருச்சபை, லுத்தரன் திருச்சபைகள், அதே போல பெந்தகோஸ்தே திருச்சபைகள், நாங்கள் எல்லாருமாக சேர்ந்து ஒரு அமைப்பாக அனைத்து தலித் கிறிஸ்தவர்கள் சமூக நீதி கூட்டமைப்பு என்கிற நிலையில நாங்கள் ஒன்று சேர்ந்து எங்களுடைய உரிமைகளுக்காக, இந்த நாட்டிலே நாங்கள் பெற வேண்டிய அனைத்து உரிமைகளுக்காகவும் குரல் கொடுக்க ஒன்று சேர்ந்திருக்கிறோம். சமூக நீதியை வென்றெடுப்பதிலே பத்திரிகையாளர்களாகிய உங்களுடைய பங்கு மிக அதிகம். ஆகவே உங்களை நாங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். எங்களுடைய நிலையை, எங்களுடைய வலியை, எங்கள் வேதனையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வந்திருக்கிறோம். என்ன காரணம் என்பதை குறித்து நம் மத்தியில் இருக்கிற ப்ரொஃபசர் மேரி ஜான் ஐயா அவர்கள் விளக்கமாக கூறுவார்கள்.
சார்பாக நடத்தப்படுகிறது. இந்த செய்தியின் முக்கிய கருத்து என்னவென்றால், தமிழ்நாட்டிலே இருக்கின்ற தலித் கிறிஸ்தவர்களை பட்டியல் பிற்படுத்தப்பட்டோர் பிசி இனத்தவரின் உள் இடஒதுக்கீட்டில் உள் ஒதுக்கீடு நாலு புள்ளி ஆறு சதவீதம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த இந்த செய்தியின் முக்கிய நோக்கம். அதிலும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தமிழக முதல்வருக்கு நாங்கள் மனு அனுப்பியிருக்கிறோம். அவரை விரைவில் சந்திக்கவும் இருக்கிறோம். அதனோடு இந்த கோரிக்கையை வலியுறுத்த தமிழ்நாடு முழுவதும் அனைத்து திருச்சபைகளை சேர்ந்த தலித் கிறிஸ்தவர்கள் கையெழுத்து பிரச்சாரத்தை துவங்கி இருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் தெரிவிக்கிறோம். ஆகவே தமிழ்நாட்டில் தலித் கிறிஸ்தவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டில் நாலு புள்ளி ஆறு சதவீதம் உள் ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும். இதற்கு காரணம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்படி, மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி தமிழ்நாட்டில் கிறிஸ்தவர்கள் ஆறு புள்ளி ரெண்டு சதவீதம் இருக்கின்றார்கள். அதில் தலித் கிறிஸ்தவர்கள் மிக பெரும்பான்மையாக எழுபத்தி ஐந்து சதவீதம் கிறிஸ்தவத்தில் தலித் கிறிஸ்தவர்கள் என்பதால் தலித் கிறிஸ்தவர்கள் கட்டாயமாக நாலு புள்ளி ஆறு சதவீதம் தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள். இது ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பு படி. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்புக்கு பிறகு அரசாங்கம் மக்கள் தொகை கணக்கு எடுக்கவில்லை. இந்த கடந்த பதினாலு ஆண்டுகளாக எடுக்கவில்லை. ஆக இந்த பதினாலு ஆண்டுகளில் தலித் கிறிஸ்தவர்கள் மிக அதிகமாக கண்டிப்பாக இருப்பார்கள். தமிழ்நாட்டில் தலித் கிறிஸ்தவர்கள் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பில் இருக்கிறார்கள். முதலிலேயே அவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரிலே கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த தலித் அல்லாத பிற்படுத்தப்பட்டோர் இருக்கிறார்கள். மற்றும் பொது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலித் அல்லாத பிற்படுத்தப்பட்டோர் இருக்கிறார்கள். அவர்களோடு தலித் கிறிஸ்தவர்கள் பட்டியல் இனத்திலிருந்து கிறிஸ்தவ மதத்திற்கு மாறியதால் அவர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரிலே மிக பின்தங்கி இருக்கிறார்கள். இந்த அந்த இடஒதுக்கீட்டு பலன் அவர்களுக்கு அடையவில்லை. அதுதான் இன்று நாம் கவனிக்க வேண்டியது. ஆகவே தான் இந்த உள் ஒதுக்கீடு அவசியம் என்று நாங்கள் அதை தமிழக அரசுக்கு கூறி இந்த உள் ஒதுக்கீடை கேட்கின்றோம். கடந்த காலங்களிலே மத்திய அரசு, மாநில அரசுகள் நியமித்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் வகுப்பினருக்கான ஆணையங்கள், அதாவது பிசி கமிஷன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தலித் கிறிஸ்தவர்கள், தலித் கிறிஸ்தவர்கள் என்பது பட்டியலிலிருந்து கிறிஸ்துவ மதத்தை தழுவிய மக்கள், அதாவது Dalit Christians are the people converted to Christianity and of scheduled caste origin. இதுதான் அந்த தலித் கிறிஸ்தவர்கள். இவர்கள் வந்து அந்த இவர்கள் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள் பிசி பட்டியலிலே, பிசி இனத்திலேயே. ஆகவே அவர்களுக்கு இந்த உள் ஒதுக்கீடு இந்த ஆணையங்கள், பிசி கமிஷன்ஸ் எல்லாமே இந்த தலித் கிறிஸ்தவர்கள் இந்த பட்டியலிலிருந்து மதம் மாறியதால் பிற்படுத்தப்பட்ட மக்களிலேயே மிக பின்தங்கியிருக்கிறார்கள் என்பதை குறிப்பாக அந்த ஆணையங்கள் சொல்லியிருக்கின்றன, பிசி கமிஷன்ஸ். அது ஒரு முக்கியமாகவே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். ஆகவே தான் இந்த அடிப்படையில் இந்த தலித் கிறிஸ்தவர்களுக்கு நாலு புள்ளி ஆறு உள் ஒதுக்கீடு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த கோரிக்கையை வலியுறுத்த தமிழ்நாடு முழுவதும் அனைத்து திருச்சபைகளும், அனைத்து திருச்சபைகள் என்று சொல்லும்போது கத்தோலிக்க திருச்சபை, தென்னிந்திய திருச்சபை, லூத்தரன் திருச்சபை, பெந்தகோஸ்தே சபை, சுயாதீன திருச்சபை மற்றும் அனைத்து திருச்சபை பிரிவுகளை சேர்ந்த தலித் கிறிஸ்தவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கையெழுத்து பிரச்சாரம் துவங்கியிருக்கிறார், சிக்னேச்சர் கேம்பெயின். இப்போ முதல்வரை, தமிழக முதல்வரை நாங்கள் விரைவில் சந்தித்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம். மேலும் நாங்கள் மற்ற கட்சி தலைவர்கள், இந்த சமூக நீதிக்காக குரல் கொடுக்கும் கட்சி தலைவர்கள் ச அவர்களை சந்தித்து இந்த கோரிக்கைக்காக ஆதரவு திரட்டி வருகிறோம். அவர்களும் இதற்கு ஆதரவு தெரிவித்து கொடுப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். வரும் சட்டமன்றம் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாலே இந்த தமிழக அரசு இந்த தலித் கிறிஸ்தவர்களின் நாலு புள்ளி ஆறு உள் ஒதுக்கீடு கோரிக்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தலித் கிறிஸ்தவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.